வருகை விருந்துள்ள வேளாண் பெருமக்களுக்கும் நெசவாளர் பெருமக்களுக்கும் செங்கல் உற்பத்தியாளர்களுக்கும் மற்றும் வன விலங்குகளால் தங்களுடைய விளைநிலங்களில் பாதிக்கப்படும் என்ற கருத்தை இங்கே வலியுறுத்தியும் பேசியுள்ளீர்கள் வேளாண் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லா தெரியும் பல ஆண்டுகளாக தூரே வாராமல் இருந்தது ஏரி குளம் குட்டை எல்லாமே நாங்கள் தூர் இன்னைக்கு பொதுப்பணித்துறைக்கு சம்மந்தப்பட்ட பதினாலாயிரம் ஏரிகள் இருந்தது அதுல கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி இருநூத்தி பதினோரு ஏரிகள் முழுக்க விவசாயிகள் ஒத்துழைப்போடு அந்த குடிமராமத்து திட்டம் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அந்த மண்டல் மண்ணை விவசாயிகளே அள்ளி அவருடைய விளைநிலைகளுக்கு இயற்கை உரமாக பயன்படுத்தினாங்க அந்த முழு தொகை விவசாயிகளுக்கே நாங்கள் பயிர்ந்து கொடுத்தோம் அதனால் வந்து பருவ காலத்தில் மழைநீர் மழை ஒரு சொட்டு நீர் கூட வீணாகாமல் அங்கங்கே இருக்கின்ற ஏரி குளம் குட்டையெல்லாம் தேக்கி வச்சோம் கோடை காலத்தில் குடிநீர்க்காகவும் விவசாய விளைநலுக்கு தேவையான நீரை அந்த நிலத்தடி நீரை உயர்த்தி வேளாண் பருவங்களை தே நீரை நாங்கள் வழங்கினோம் பொதுப்பணித்துறை மட்டுமில்லை உள்ளாட்சித்துறையினால் இருபத்தி ஆறாயிரம் ஏரி குட்டையெல்லாம் இருந்தது அங்கேயும் நாங்கள் தூர் வாரணும் இதையெல்லாம் கடந்த காலத்தில் உங்களுக்கு நன்றாக தெரியும் எஞ்சிய ஏரிகள் இந்த ஆட்சி வந்த பிறகு அப்படியே கிடப்பில் போட்டாங்க